Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு ஒரு விவசாயியும் இணைந்திருக்கிறார். அண்ணாவி, இன்னைக்கு டெல்டா மாவட்டங்களில் துணை முதலமைச்சர் ஆய்வெல்லாம் பண்ணுறாரு, அமைச்சர்களும் ஆய்வு பண்ணுறாங்க. துணை முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, udhayanidhi stalin நெல்லை கொள்முதல் பண்ணணும்னு பண்ணவே இல்லை, தேங்கி கிடக்குன்னு எந்த விவசாயியும் புகார்லாம் சொல்லலை, இந்த மாதிரி சொல்கிற குற்றச்சாட்டெல்லாம் பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு துணை முதலமைச்சர் சொல்கிறார். உங்கள் பகுதியில் என்ன, உங்களுடைய குற்றச்சாட்டு என்ன?
ஐயா, முதல்ல நான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முத முத இந்த விஷயத்தை வந்து மீடியாவில் வெளிச்சம் போட்டு காமிச்சது நீங்கள் மட்டும்தான். அதில் ஒரு நன்றியான விஷயம் என்னென்னா, விவசாயியோட கண்ணீரை முதல்ல நீங்கள் காமிச்சிங்க, அதுக்கு ஒரு நன்றிங்க ஐயா. அதாவதுங்க ஐயா, இவர் துணை முதல்வர் வந்து எந்த விவசாயியை சந்திச்சார், எந்த விவசாயியை பார்த்தாரு, எந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் நிற்கிறாரு? இங்கே மழை பெய்யுதுன்னு முன்னாடி அறிவிச்சிருச்சு மத்திய அரசு. வானொலி மையமும் முன்னாடி ஒரு 15 நாளைக்கு முன்னாடி பருவமழை ஆரம்பிச்சிரும்னு சொல்லிட்டாங்க. முதலமைச்சர் சொல்லிட்டாரு, எவ்வளோ மழை பெஞ்சாலும் நாங்கள் தாங்குவோம்னு சொல்கிறாரு. ஒரு கொடை பிடிச்சிக்கிறத சொல்கிறாரா இல்லை பயிர் தேங்கிருன்னு நினைக்கிறாரா தெரியல எங்களுக்கு. சார், எல்லாத்துக்குமே தெரியும், ஆண்டாண்டு காலமாக டெல்டானா இருக்கிறது ஒரு 7-8 மாவட்டம் தான் இருக்குது ரெவன்யூவில். இந்த 7-8 மாவட்டத்தில் எத்தனை ஏக்கரு இந்த தடவை குருவை சாகுபடி பண்ணியிருக்காங்கிறது அரசுகளோட ரெக்கார்டில் இருக்குது, அது அதிகாரி கையில் இருக்குது, மந்திரி கையில் இருக்குது. அதை வச்சு தானே உரம் கொடுக்குறீங்க, அதை வச்சு தானே மானியம் விற்கிறோம், அதை வச்சு தானே மானியம் வாங்குகிறோம், அதெல்லாம் வாங்கியிருக்கோம். இப்போ அதிகபட்சம் குருவைங்கிறது 115 நாள் தான். ஒரு 115 நாள் அறுவடைக்கு தயாராகிருன்னு தெரியும். இப்போ இத்தனை ஏக்கர் பரப்பளவு நாங்கள் சாகுபடி பண்ணியிருக்கோம், எங்கள் ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்கிறீங்களே, அப்போ இது குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டை கிடைக்கும் ஒரு விவசாயிக்கு. அப்படின்னா இத்தனை லட்சம் ஹெக்டேருக்கு எத்தனை லட்சம் சாக்கு தேவைப்பட்டு கூடவா தெரியாது உங்களுக்கு? அரசாங்கமா சார் இது? இந்த கணக்கு கூடவா தெரியாது? ஒரு விவசாயி ஒரு ஹெக்டேர்னா 2.5 ஏக்கர் விவசாயம் பண்ணாங்கன்னா எவ்வளோ சார்?
இல்லை சார், இப்போ உங்கள் பகுதியில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை எப்போ நெல்லை கொள்முதல் செய்ய ஆரம்பித்தாங்க?
100 மூட்டை நெல் வரும்.
இந்த மாதிரி பிடிக்கவே இல்லை, அப்படி ஒரு குற்றச்சாட்டே இல்லைங்கிறாரு. உங்கள் பகுதியில் எவ்வளோ நெல், உங்கள் ஒரு 1000 மூட்டை வருதுன்னா எவ்வளோ பிடிக்கிறாங்க? 1000 மூட்டை வருது, 1000த்தையும் பிடிச்சி அன்னைக்கே ஏற்றிடுறாங்களா? என்ன அங்கே என்ன நடக்குது?
இல்லை சார், ஒரு துணை முதல்வருக்கு வந்து சாக்குனா என்னன்னு தெரியுமா சார்? இல்லை நெல்லுனா என்னன்னு தெரியுமா சார்? ஏங்க சார், ஒரு விவசாயி விளைஞ்ச நெல்லை கொண்டு வரான், கொண்டு வந்த நெல்லை கொட்டுறதுக்கு நெல் கொள்முதல்ல இடம் இல்லை. முதல்ல நெல் கொள்முதல் நிலையங்களை அதிகப்படுத்தியிருக்கணும். நீங்கள் தானே சொன்னீங்க
அறுவடைக்கு தயாராகிற இடத்துக்கு எத்தனை கொள்முதல் நிலையங்கள் வரும்னு தெரியுமா தெரியாது?
தயாராகிற இடத்துக்கு எத்தனை கொள்முதல் நிலையங்கள் வேணும்னு தெரியுமா தெரியாதா? ஒரு கிராமத்துக்கு சாதாரணமாக ஒரு கிராமத்தில் சாதாரணமாக ஒரு 2000 ஏக்கர் விவசாயம் நடக்குது அப்படின்னா, ஒரு 2000 ஏக்கர் ஏக்கருக்கு 100 ஒரு 40 மூட்டை, 40லேருந்து 50 மூட்டை வரும் சார். அதற்கு எத்தனை சாக்கு தேவைப்படும் தெரியுமா தெரியாதா?
இங்கே வந்து கேட்டால் முதல்ல ஒரு விவசாயி நெல்லை மழையில நனைஞ்சு கொண்டு வந்து களத்தில் சேர்க்கிறான்னா அந்த கொண்டு வந்த கொள்முதல் நிலையங்களில் எங்கேயுமே சரி வர மண்ணு கிடையாது, எல்லாம் சேரா கிடக்கு, படுதா கிடையாது சார். நீங்கள் குடோன்லாம் இவங்க அப்புறம் கட்டுட்டோம், இவங்க ஆட்சியில் எப்போ கூட இன்னும் எத்தனை வருஷம் கட்ட போகிறாங்களான்னு தெரியல, குடோன் அப்புறம் கட்டுட்டோம் சார். முதல்ல ஒரு படுதா வந்த விவசாயி அவன் நெல்லை கொட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே மூடுறதுக்கு ஒரு படுதா வேணும்ல, கீழே இடமே சரி சேரில் நிற்கிறான். இதெல்லாம் அவர் பார்க்குறாரா இல்லையா? இல்லை மந்திரிங்க அவர்கிட்ட சொல்கிறாங்களா இல்லையா? 3 மந்திரி தான் சேர்ந்து இதை ரிசீவ் பண்ணினோம். ஒரு விவசாயியோட கண்ணீர் தெரியுமா தெரியாதா சார்? நீங்கள் மழை இல்லாமல் அறுவடை மட்டும் நடந்துருந்துச்சுன்னா இந்த குருவை அறுவடைங்கிறது ஒரு 15 நாளில் முடிஞ்சிடும் சார்.
சரி, உங்கள் பகுதியில் எவ்வளோ நாளாக சார் கொண்டு போய் வச்சு நெல்லை பிடிக்கிறாங்க? உடனுக்குடன் பிடிக்கிறாங்களா? எத்தனை நாள் வரைக்கும் அங்கே காத்து கிடக்க வேண்டிய நிலைமை இருக்குது?
சார் 15 நாளைக்கு மேலே சார் நெல்லோட கலர் மாறிடுது. நீங்கள் மூடி மூடி வைக்கிறதுக்கு படுதாவும் கொண்டு வந்து கொடுப்போமா? விவசாயி படுதா சாக்கு இருக்குல்ல சார், உர சாக்கு தெளிச்சது இருக்குல்ல, அந்த எம்டி சாக்கு தச்சு தச்சு மூடுறான். அதை 2 விவசாயி மாற்றி மாற்றி அதை என்ன மழை பெய்யுதுன்னு தெரியுது, வெயில் அடிக்கிற நேரத்தில் எடுத்து அதை உணர்த்துறான். உணர்த்துறதுக்கு தார் ரோட ஒட்டி இருக்க நெல் கொள்முதல் நிலையங்களில் தார் ரோட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள், tamilnadu டில் தார் ரோட்டில் நெல்லை கொட்டி கொட்டி ஆற்றிக்கிட்டு இருக்கான். தார் ரோடு வசதி இல்லாத கொள்முதல் நிலையங்கள் இருக்குல்ல, அதை எங்கே கொட்டி நிறவுவான்? என்ன பண்ணுவான் விவசாயி? அதை முறத்தில் கிண்டி கிண்டி விட்றான். 15 நாள் ஆச்சுன்னா கலர் மாறுது ஃபர்ஸ்ட்டு.
சரி, இப்போ கடந்த 2021 தேர்தல் காலகட்டத்தில் திமுக தேர்தல் வாக்குறுதியாகவே சொன்னாங்க, நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை கமிஷன்லாம் கொடுக்க வேண்டாம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த கமிஷனே இல்லாமல் நிறுத்திடுவோம் அப்படின்னாங்க. ஆனால் அப்படி இல்லை. 4.5 வருஷமாக பார்க்குறப்ப இப்போ 30 ரூபா இருந்தது 40 ரூபா ஆகிட்டு அப்படிங்கிறாங்க. சில இடத்துல மூட்டைக்கு 50 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. உங்கள் பகுதியில் எப்படி இருக்குது? கமிஷனே இல்லைன்னா இல்லைங்கிறதையும் சொல்லுங்கள், அதை பற்றி ஒன்றும் எந்த தயக்கமும் இல்லை. அதே போல் அந்த கமிஷன் வாங்குறதுக்காகத்தான் தாமதப்படுத்துகிறாங்க கொள்முதல் செய்யாமல் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. உங்கள் பகுதியோட நிலவரத்தை என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது சார், இதில் ஒரு பெரிய சிண்டிகேட்டு வெளில தெரியாமல் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறானுங்கன்னா, அந்த திமுக காரங்க கொண்டு வர நெல்லை முதல்ல எடுத்துறானுங்க. அவனுங்க ஒரு ரெடி பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு ஆளுகளை வச்சுக்கிட்டு அவங்க வந்தோடனே அதிகாரிகிட்ட யார் ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரில, அவங்க மட்டும் எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துக்கிறாங்க, வாங்கிக்கிறாங்க. சின்ன சின்ன விவசாயிங்க நாங்கெல்லாம் போய் இருந்தால் இருங்க, என்ன சாக்கு இல்லை, ஏற்றுறதுக்கு ஆள் இல்லை, இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மெதுவாக வந்து அளக்கிற ஆளு சொல்லுவார், 40 கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, 50 கூட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நான் 50 கூட கொடுக்குறேன்னு சொல்ல வச்சிட்றாங்க. ஏன்னா ஒரு 10 நாளைக்கு என் நெல் இங்கே கடந்துச்சுன்னா களத்தில் அதை சுத்த அதை டெய்லி பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் வர்றது, அதை ஓப்பன் பண்ணுறது, திரும்ப காய வைக்கிறது, சாக்கு இல்லை, வண்டி இல்லை, 2000 மூட்டை இருக்க இடத்துல ஒரே ஒரு லாரி, ஒரு 10 லோடு மேன் தான் இருக்கான். சரி, நம்ம இப்படியே விட்டுட்டு போயிட்டோம்னா நம்ம நெல்லை எடுக்க மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை திணிக்கிறாங்க கொண்டு வந்து. அப்போ என்ன பண்ணுறோம், சரி 40ஆ 50ஆ கூட வச்சுக்க, கொஞ்சம் அளந்து கொடுத்துருந்தா அப்படின்னு சொல்ல வச்சிடறாங்க. இது வந்து ஒரு மன அழுத்தத்தை வெளியிலே இருந்து பண்ணி இந்த அழுகையோட அழுகையா சரி இதையாவது கிடைச்சிருமே, இன்னொரு 4 நாள் 5 நாள் ஆச்சுன்னா அடிக்கிற மழைக்கு முளைச்சி போயிடும், சரி வேறு வழியே கிடையாது, சரி கொடுத்துருவோம் அப்படின்னு 40 50 கூட ஆக்கிட்டாங்க. ஆனால் 50 ரூபா கொடுத்தாலும் பரவாயில்லைன்னு சொல்கிற இடத்துக்கு விவசாயி தள்ளப்பட்டிருக்கான். அதுதான் கண்ணீர். ஒரு பக்கம் இவன் நட்டு கொண்டு வந்து நாங்கள் போட்ட நெல்லை நீங்கள் எடுக்கல, அது எங்களுக்கு அரசாங்கம் சொல்லிடல
இல்லை திரு அண்ணாவே, 1800க்கும் மேற்பட்ட டிபிசி இருக்கு, நேரடி நெல் கொள்முதல் இருக்கு. அதில் எங்காவது ஒன்றுல தான் இப்படி கமிஷன் வாங்குறாங்களா, கட்டாயப்படுத்தி பிடுங்குறாங்களா, இல்லை எல்லாத்துலேயும் இப்படி இருக்கா, இல்லை ஒன்றுல கூட காசே வாங்காமல் ஒரு டிபிசியில் கூட நெல் பிடிக்கிறது இல்லையா?
சார். எல்லா இடத்துலையுமே சார், எல்லா இடத்துலையும் சார் ஒவ்வொரு விவசாயியுமே கொடுக்குறான். நீங்கள் 2 கிராமத்துக்கு நல்ல விவசாய நிலம் அதிகமாக இருக்க 2 கிராமத்துக்கு நீங்கள் ஒரு கொள்முதல் நிலையம் வச்சுருந்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் இன்னொரு கிராமத்துலேருந்து ஒரு டோக்கனை கொடுத்து அனுப்புகிறான். அந்த டோக்கன் எதுக்குன்னே தெரியல. இந்த டோக்கனை கொண்டாந்து இங்கே வச்சுக்கிட்டு இதை காமிச்சு முதல்ல அவன்ல வித்துறான். அதை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் திமுக காரங்க உழுக்குறா இருக்காங்க சார். இதில் வியாபாரிங்க இருக்காங்க. அந்த அரை ஏக்கர் 1 ஏக்கர் விவசாயி ரொம்ப நனைஞ்சு போச்சுன்னா ரொம்ப கம்மியான விலைக்கு வாங்கிட்டு வந்து இங்கே இவங்களுக்கு பின்னாடி வந்து இந்த அதிகாரிகளை கையில் வச்சுக்கிட்டு திமுகங்கிற பேனரை கையில் வச்சுக்கிட்டு நெல்லை மாத்துறாங்க. அப்போ அவங்களுக்கு முதல்ல நெல்லை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், 40 தானே 50ஆ சரி எடுத்துக்க, என் நெல்லை எடுத்துக்க அப்படின்னு சொல்ல வச்சிடறாங்க. எல்லா இடத்துலையும் இது நடக்குது. இது நிதர்சனமான உண்மை.
சரி, நம்ம பேசலாம்.
நீங்கள்
திரு அண்ணாவே, இப்போ என்ன செய்யணும் அரசு? நிறைவா நீங்க அரசுக்கு முன்வைக்கிற கோரிக்கை என்ன?
சார் இந்த அரசுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், விவசாயி படுற பாடு தெரியுமா தெரியாதா? ஒரு துணை முதல்வர் வந்துட்டு அப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாரு கிளம்பி. அதை தூக்கிட்டு எல்லா மீடியாவும் போயிருச்சு. களத்தில் வந்து ஒரு விஷயத்தை பாருங்க, உங்களுக்கு தெரியுது எத்தனை ஏக்கரு இந்த பகுதியில் பயிரிடப்பட்டிருக்கு. அந்த விஷயம் அரசுக்கு தெரியும், அரசு அதிகாரி கையில் இருக்கு, அரசுக்கிட்ட இருக்கு. அதை வச்சுதான் மானியத்தை வாங்குறங்கிறது தெரியும். நீங்க இந்த நிலம் குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கருக்கு 40 இத்தனை ஹெக்டேர் இங்கே பயிரிட்டு இருக்குன்னு தெரியும். இது அறுவடை 115 நாளில் வரும்னு தெரியும். இந்த மழை வருதுங்கிறத 15 நாளைக்கு முன்னாடி அரசாங்கம் சொல்லிருச்சு, நீங்க ரெடியா இருக்கீங்கன்னு தெரியும். இதுக்கு உடனடியா நீங்க நெல் கொள்முதல் நிலையத்தை திறக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆபீசர் போடுங்க. ஆல்ரெடி 3 IAS அதிகாரி இருக்காங்க இந்த நிர்வாகத்தில் அப்படின்னா ஸ்பெஷல் அதிகாரி போடுங்க. டெல்டா மாவட்டம் எத்தனை மாவட்டம் சார் வரும் ரெவன்யூல? ஒரு 6-7 மாவட்டம் தான் வரும். தஞ்சாவூர்லேருந்து திருச்சியிலேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நாகப்பட்டினம் வரைக்கும். இதை ஒரு அரசு ஒரு போர்க்கால அடிப்படையில் ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்துக்கும் ஒரு 25-30 லாரியை போட முடியாதா? டாஸ்மாக்கு மட்டும் ஒரு இலக்கை நிர்ணயிக்கிற அரசு ஏன் ஒரு கொள்முதல் நிலையத்தில் 2000 மூட்டை ஒரு நாளைக்கு எடுக்கணும்னா எத்தனை லாரி தேவைப்படும்? அங்கே கூடுதலாக வந்து ஒரு ஒப்பந்த தொழிலாளர் நிர்ணயம் பண்ணி அதை பண்ணி விவசாய மூட்டை தூக்கி போட தயாராகவே இருக்கோம் சார் நாங்கள். அதை கூட பயன்படுத்தி இந்த விவசாயியோட கண்ணீரை துடைக்கிறதுக்கு என்ன முயற்சி அதை எடுக்கணும். சும்மா நீங்கள் பேட்டி கொடுத்துட்டு போயிட்டு நாங்கள் அரசு அப்படி செய்தெல்லாம் கிடையாது.
நன்றி
வந்து நின்று பாருங்க, இங்கே விவசாயி களத்தில் இருக்கான்.
நன்றி
15 நாள் வயல்ல இருந்து கொண்டு வந்து போட்ட நெல்லோட நெல்லா படுத்திருக்கான், தீபாவளி கொண்டாடாம இருக்கான். அதெல்லாம் தெரிஞ்சுக்க சொல்லுங்க. திரும்ப உங்க மூலியமா.
நன்றி நன்றி திரு அண்ணாவி.
இது கள நிலவரம் என்ன, நெல் கொள்முதல்ல என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நம்மோடு தென் தமிழகத்திலேருந்து இணைப்பில் இருக்கக்கூடிய இன்னொரு விவசாயி சசிகுமார் அவர்கள்கிட்டே கேட்போம். சசிகுமார், நீங்க சொல்லுங்க, என்னன்னா இந்த நெல்லை கொள்முதல் செய்வதற்கு தேவையான எல்லா கட்டமைப்பும் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. ஆனா நடைமுறையில என்ன நடக்குது அப்படின்னா, நாங்க எதிர்பார்த்ததை விட ஒவ்வொரு வருஷமும் இவங்க அளவுக்கு அதிகமாகவே நெல்லை அறுவடை செஞ்சிடறாங்க. அப்படி செய்யும் போது ஒரே நேரத்தில் எல்லார்கிட்டேருந்து அந்த நெல்லை கொள்முதல் செய்யும் போது தான் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு தமிழக அரசு விளக்கம் கொடுக்குது. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
விளக்கம் கொடுக்குதுன்னா சார், அவங்க சொல்கிறத கரெக்டாக பண்ணுறது இல்லை.
நீங்க தொடர்ந்து பேசுங்க.
15 நாளாக இன்னும் வந்து எங்கள் நெல்லெல்லாம் இன்னும் எடை போடவே இல்லை. இன்னும் எங்களோட நெல்லெல்லாம் எடை போடவே இல்லை. எங்களுடைய கண்ணீர் வந்து பெரிய, நாங்கள் என்ன சொல்கிறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. அதாவது வந்து அவங்க சொல்கிறது ஒரு மாதிரி சொல்கிறாங்க, பேசுகிறது ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் இங்கே வந்தாக்க இன்னும் அதான் வரல, ஆள் இல்லை, ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி எங்களை அமுச்சு விட்டு இன்னைக்கு வா நாளைக்கு வா அப்படி சொல்லி அமுச்சு விட்டுட்டு தான் இருக்காங்க. நாங்களும் ஒரு வாரமாக அலைஞ்சிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு அமுச்சிட்டே இருக்காங்க.
இல்லை, இந்த நடைமுறை பிரச்சனைகள்லாம் உள்ளூர்ல இருக்கக்கூடிய உங்களோட அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அவங்க முன்னாடி இதை எடுத்து வச்சிருக்கீங்களா?
அதாவது பார்த்திங்கன்னா
உங்களோட பதிலை நீங்க அழுத்தமாகவும் கொஞ்சம் சத்தமாகவும் சொல்லுங்க.
எடுத்து வச்சுருக்கோம். அவங்க வந்து எடுத்து வச்சுருக்கோம் சார். அவங்க என்ன பண்ணுறாங்க, வர்றப்ப நாங்கள் பண்ணுறோம், பேசுகிறோம், அதிகாரிகள்கிட்ட சொல்லியிருக்கோம், நாங்கள் சொல்லியிருக்கோம், நீங்கள் வந்து பொறுமையாக இருங்க அப்படி தான் சொல்கிறாங்க. சரி, நாங்களும் எவ்வளோ நாள் தான் பொறுமையாக இருக்கிறது?
இல்லை, இந்த வருஷம் தமிழக அரசு இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நாங்கள் எதிர்பார்த்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் ஏக்கர் வரைக்கும் பயிர் செஞ்சு அறுவடை பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் என்ன நடந்தது அப்படின்னா 6 லட்சம் ஏக்கர் வரைக்கும் பயிரிட்டு அறுவடை செஞ்சுருக்காங்க. அதனால தான் இவ்வளோ சிக்கல் ஏற்படுது அப்படின்னு ஒரு விளக்கத்தை சொல்கிறாங்க. அது உண்மையா?
இல்லை சார், அவங்க சொல்கிறது சரியாக இருந்தாலும் மழை வந்துருச்சு. மழையில் வந்து எல்லாம் அதுக்கும் உண்டான நஷ்ட ஈடும் கிடைக்கல. இங்கே வந்து களத்தில் இருக்க நெல்லும் முளைச்சி போயிடுது. இப்போ எங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்த நெல்லு கூட முளைச்சி போயிருக்கு. அதுக்கு உண்டான சொல்யூஷனும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதிகாரிகள் கரெக்டான பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சரி, நிச்சயமா நிச்சயமா உங்களோட கருத்தை பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.